நம்ம தொகுதி பிரமுகர் நல்ல சிவத்துக்கு ஒரு செலவு வைக்கிறதா முடிவு பண்ணி இருக்கோம். உங்களால முடிஞ்ச நிதி உதவி தரணும்.
வேற ஊர்ல நிறைய கல் என்ன பெரிய நல்லது செஞ்சாரு உங்க நல்ல சிவா.
அனாவசியமா ஏன் செலவு பண்றீங்க? செலவு வைக்கிற இடத்துல உங்க நல்ல சிவத்தை நிறுத்தி வைங்க.
ஆமா, ஏதாவது மழை பெஞ்சா கையில ஒரு கொடையை கொடுத்துருங்க போதும்.
இந்த பாரப்பா, நான் உங்க முதலாளியை தான் பார்க்க வந்தேன். நீங்க ஏன் குறுக்க நிக்கிறீங்க?
கோச்சிக்காதீங்க, எங்களால உதவி ஒரு நாள்னா எத்தனா போடலான்னு இருந்தோம். வேண்டாமா?
டீ குடிக்க காசு வேண்டாம்.
அவங்க சொல்றது கரெக்ட். நல்ல சிவா நாட்டுக்கு என்ன நன்மை பண்ணார்?
ஏப்பா, உங்க கம்பல்ல முதலாளியே பேச மாட்டேன் பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
குமாரியா, இவர் தான் எங்க முதலாளி.
வணக்கம், மன்னிக்கணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக செலவழிக்கிறீங்க?
என்னங்க இப்படி கட்டுப்பிட்டீங்க? நல்ல சிவம் எத்தனை வீட்டை கட்டியிருக்காரு?
யாரு கட்டிக்கிட்டாரு? அவர் சொந்தத்தை கட்டிக்கிட்டாரு.
எத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்காரு? யாருக்கு கொடுத்தாரு? அவங்க சொந்தக்காரங்களுக்கு. வீதியெல்லாம் விளக்கு போட்டாரு.
அவர் பொண்ணு கல்யாணத்தன்னைக்கு வீடு முழுக்க வழக்கு போட்டாரு. இப்ப அதுக்கெல்லாம் பல்பு வேணுங்கிறியா? என்னன்ற நீ?
யோ, ஊர் மக்களுக்கு நல்ல சிவா என்ன செஞ்சாரு அதை சொல்லுங்க.
அது வந்து இது வந்து
இத பாருங்க, ஆயிரக்கணக்கான போலிகள் பட்டம் பதவிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா. அவங்கள உச்சத்தில் நிறுத்துங்க, சிலை நிறுத்தாதீங்க.
அப்படி என்றால் சிலை வைப்பது, பாராட்டு விழா நடத்துவது இதெல்லாம் தவறு என்கிறீர்களா?
இல்லை, அதற்கு உண்மை அனுப்பியதுதான் தவறு என்கிறோம். கையில ஒரு மட்டையை கொடுத்தா வீட்டுக்கு நல்லா வெள்ளை அடிப்பான் போல் இருக்க.
யோ, நாட்டு மக்களுக்கு உண்மையா பாடுபடுறவங்களுக்கு நாம பாராட்டு விழா நடத்துவோம். அது நாம அவங்களுக்கு காட்டுற நன்றி. தேச மக்களுக்கு தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டவங்களுக்கு அது நாம அவங்க வழியில போறவங்க தான் நமக்கு நண்பர்கள். குறுக்கு வழியில போறவங்க எல்லாம் நமக்கு விரோதிகள்.
நல்ல சிவத்துக்கு சிலை எப்படி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். பாப்பா போலாம்.
சந்தன் என்ன கோபமா வருது, கவனிச்சுக்க.
நாங்க
மட்டை பொங்கல் அன்னைக்கு பூசு வேலை பாக்கி இருக்கு.
பாப்பா. ஏயா, அவங்க சொல்றது நியாயம் தானே? நீரும் அப்படித்தான் சொல்கிறீரா?
உலகத்துல என்னென்னமோ அதிசயம் எல்லாம் நடக்குது. நான் அமெரிக்காவில இருந்தப்போ 82 வயசு கை குழந்தையோட ஆஸ்பத்திரியில இருந்து போனா. ஒரு 25 வயசு பையன் கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போனான். அந்த குழந்தை பேரனா இருக்கும், கூட போனவன் மகனா இருக்கும்னு நினைச்சா அவங்க புருஷன் பொண்டாட்டியா? அது அவளுக்கு 6வது கல்யாணம்.
பாட்டி, 6 வயசுல எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அமெரிக்காவை கூட்டு போறீங்க. அதுக்கப்புறம் அதை விடவே மாட்டேங்கிறீங்க. அமெரிக்காவை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா அமெரிக்கா பாட்டி.
அமெரிக்காவை எப்படிடா மறக்க முடியும்? ஏண்டா இன்னும் சின்ன வரலையா?
இத வந்துட்டேன் பாட்டி.
இருங்கடா, வெத்தலை இடிச்சிட்டு வந்து இலைய போடுறேன்.
ஏன் பாட்டி, உனக்கு சொந்த பல்லு போய் பொய் பல்லு வச்சதுக்கு அப்புறம் கூட இந்த வெத்தலை ஆசை மட்டும் போகலையே.
பாட்டி, இந்த வயசுல நீங்களே சமையல் பண்ணி நீங்களே பரிமாறணுமா?
அடமடையா, உங்க அம்மா உயிரோட இருந்தா அவளை சமைக்க சொல்லிட்டு உங்களோட உட்கார்ந்து நானும் சாப்பிடுவேன். அவதான் புருஷனோட என்ன முந்திக்கிட்டாளே.
அட அம்மா கையால தான் சாப்பிட முடியல, ஒரு அண்ணி கையாலையாவது சாப்பிடலாம் இல்லையா?
எனக்கு தாண்டா அந்த ஆசை. உங்க அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் பரம ஏழையா இருந்த நீங்க கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சு பெரிய பணக்காரன் ஆயிட்டீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா என் கடமை முடிஞ்சிடும்.
இந்த அண்ணன் மலமலன்னு யாரையாவது லவ் பண்ணி தொலைய மாட்டேங்கிறாரு.
அரஞ்சனா தெரியுமா? என்னடா லவ் லவ்வா?
சும்மா இருடா, அது அமெரிக்கா டைப்பு. ஆமா, உனக்கு கோபின்னு நான் பேர் வச்சதுக்கு பதிலா உன் கோபின்னு வச்சிருக்கலாம்.
உடனே புறப்பட்டு வந்து மாப்பிள்ளையை பார்க்கவும். இப்படிக்கு தரகர் தங்கவேலு. மீனாட்சி, சுந்தரி, ஒரு குட் நியூஸ்.
என்னங்க? என்னங்க?
நம்ம நினைச்ச மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சாச்சு.
யாருங்க அது?
திருச்சியில மாப்பிள்ளை வக்கீலா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரா. அம்மா இல்ல, அப்பா ஜட்ஜி. நமக்கு ஈக்குவலான ஃபேமிலி தானா. உடனே வந்து மாப்பிள்ளையை பார்க்க சொல்லி தரகர் தங்கவேலு லெட்டர் போட்டிருக்காரு. என்ன சொல்ற?
சொல்றதுக்கு என்னங்க இருக்கு, இன்னைக்கே புறப்பட்டு போய் சட்டு புட்டுன்னு விஷயத்தை முடிச்சிடுங்க. நாள் ஆக ஆக வயசு ஆகிக்கிட்டே இருக்குல்ல. என்ன அண்ணி, நீங்களும் வயசு வயசுன்னு வயசை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன, மிஞ்சி மிஞ்சி போனா 30 32 இருக்கும். இப்ப எல்லாம் 35 40 எல்லாம் கல்யாணம் ஆகலையா?
நீ யார சொல்ற?
என்னத்தான் சொல்றேன், எனக்கு என்னமோ அந்த கல்யாணத்துல எல்லாம் ஆசையே இல்லை. நீங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆலையா அலையிறீங்க. உங்க ஆசைக்காக வேணா நான் தாலி கட்டிக்கிறேன்.
மன்னிக்கணும், இப்ப மாப்பிள்ளை வந்திருக்கிறது நிர்மலாவுக்கு. உனக்கு வேணும்னா மாப்பிள்ளையினுடைய அப்பாவை பாக்குறேன். அவர் விடோயர், வயசை பத்தி கவலையே பட மாட்டார்.
எனக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்காட்டி கூட பரவாயில்ல, வயசான மாதிரி நினைச்சு பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வரும்.
மீனாட்சி, இன்னைக்கு சாயந்தரம் நான் திருச்சி போறேன். கரெக்டா 6 மணிக்கெல்லாம் டிரைவரை வர சொல்லு.
எப்படியோ இந்த சம்பந்தமாவது நல்லபடியா அமைஞ்சா சரி. ஏய், உன் பாட்டு கார் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போயிடாதடி. உங்க அப்பா சாயங்காலம் ஊருக்கு போகணும்.
Good evening madam.
நான் யாரையும் தெரிஞ்சுக்காம குட் ஈவினிங் சொல்ற பழக்கம் இல்ல. நீ யாரு?
என் பேரு பிரேம்.
அப்ப குட் ஈவினிங். உட்கார்.
Thank you.
என்ன விஷயம்?
நான் மிஸ் நிர்மலாவை பார்க்க வந்திருக்கேன்.
அவளை பாக்கிறதுக்கு தான் திருச்சியில இருந்து ஒருத்தன் வர போறானே. நீயாவது என்ன பார்க்க வந்தேன்னு சொல்லக்கூடாதா?
மேடம், நீங்க என்ன சொல்றீங்க?
ஏதோ வயசாயிடுச்சேன்னு வாய்க்கு வந்தது வளர்றேன். யாருக்கு வயசாயிடுச்சு?
உங்களுக்கு தான்.
எங்க வந்திருக்க நீ?
நான் அவங்க விசிறி. அவங்க தோழிய மன்ற தலைவியா தேர்ந்தெடுத்ததுக்கு என்னோட பாராட்டுதலை தெரிவிச்சுட்டு அந்த விழாவில் எடுத்த போட்டோவை எல்லாம் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
எங்க குடு குடு.
நானே நேர்ல கொடுத்துறேனே.
பேசாதே, நான் அவளுடைய வலது கை.
அப்ப இடதுகை யாரு?
அதுவும் நான் தான்.
ரெண்டுமே நீங்க தானா?
எனக்கு விசிறியா? ஆச்சரியமா இருக்கே.
இதுல என்னங்க ஆச்சரியம்? இந்தாங்க. உங்களை மாதிரி ஆட்களுக்கு விசிறிகள் இல்லைன்னா தாங்க ஆச்சரியம். ஒரு விஷயம் தெரியுமா? உங்களை பத்தி நியூஸ் எந்த பேப்பர்ல வந்தாலும் அதை மாத்திரம் வாங்கி வெட்டி வீட்டுல ஒரு பெரிய ஆல்பமே வச்சிருக்கீங்க. ஆனா என்னங்க ஏட்டா உங்களை பத்தி பேப்பர்ல நியூஸே காணோம். உங்களுக்கு ஜலதோஷம் கூட பிடிக்கலையா?
பேப்பர்ல பேர் வரணும், அவ்வளவுதானே.
அவங்க பேரு
அவங்க பேர் தான். பின்ன ஓன் பேரா? சரியான வம்பனா இருப்ப போல இருக்க.
நான் வரேன். ஆல்பம் அவங்களது.
அத்தை, அந்த ஆள் சொல்லிட்டு போறது பாத்தீங்களா? என் பேரு பத்திரிகையில வந்து 10 நாள் ஆச்சு. அதுக்கு என்ன பண்ணலாம்?
எனக்கு ஒண்ணும் ஐடியா வர மாட்டேங்குதே. எதுக்கும் கார் எடுத்துக்கு டிரைவர் பக்கம் போவோம், ஏதாவது ஐடியா கிடைக்குதா பாக்கலாம்.
எப்படியும் நாளைய பேப்பர்ல என் பேர் வந்தே ஆகணும். ஏதாவது ஐடியா வந்துச்சா அத்தை?
ஒண்ணும் வரல. எதுக்கும் கார்ல போய்கிட்டே யோசனை பண்ணலாம். பாபா.
வேற ஒண்ணும் இல்ல சார், இன்ஜின் மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ்ல இருக்கு, அதை கரெக்ட் பண்ணா சரியா போடும்.
சரி,
ஞாபகம் வச்சுக்கோ.
இறக்கமில்லாத கண்ணுக்குட்டி அடிச்சு போட்டு காரை நிறுத்த போறாங்க. ஐயா, இது உங்க கண்ணுக்குட்டியா?
ஆமாய்யா, ஏன் கண்ணுக்குட்டி ஐயா?
அப்புறம் இதை உடனே எடுத்துட்டு போய் பக்கத்துல மிருகாஸ்பத்திரி இருக்கு, அங்க சேர்த்து பார்க்க சொல்லு. சரி, இந்தாங்க ஐயா.
அப்பா, நல்ல வேளை காரை நிறுத்தாம வந்தேன். இல்லைன்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு கை போச்சு கால் போச்சு 1500 கூட ஊரே கூடி இருக்குப்பா. அத்தை, இந்த கண்ணுக்குட்டி அடிபட்டதுல இருந்து எனக்கு ஒரு அருமையான யோசனை. இப்ப நம்ம வண்டிய மரத்துல மோதணும். மரத்துல மோத போறியா? முதல்ல நான் இறக்கிறேன், நீ மோதிக்கோ. ஐயோ அத்தை, ரெண்டு பேரும் இறங்கிட்டு வண்டி தள்ளிக்கிட்டு போய் மரத்துல மோதணும். மோதிட்டு
நீங்க இந்த ஆக்சிடென்ட் புழைச்சதே அவசியம் தான். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டுச்சு?
சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா உண்மையான பத்திரிகைக்காரங்க உங்க எல்லாருக்கும் போன் பண்ணி வரவழைச்சு சொல்லுங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்து எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்துற இறக்க சுபாவம் உண்டு இல்ல? ஆமாங்க, கால்ல ஒரு கட்டெரும்பு கடிச்சிட்டா கூட அதுக்கு எந்த சேதமும் வராம பத்திரமா எடுத்துக்கொண்டு போய் வெளியில விட்டுட்டு வந்துடும். அதுலயும் குறிப்பா புத்தருடைய ஜீவகாருண்யத்துல எனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்கு. அவர் ஒரு ஆட்டுக்குட்டிக்காக கண்ணீர் சிந்துறாருங்கிறத படிச்சுட்டு என்னம்மா அழுதுருக்கா தெரியுமா குழந்தை. இன்னைக்கு கார் எடுத்துக்கிட்டு கோவூர்ல இருக்கிற எங்க வயலை பார்க்க போனேன். ஒரு அழகான ஆட்டுக்குட்டி பிறந்து ஒரு 6 மாசம் குறுக்கு தாண்டி வந்துச்சு. கார் நல்லா வேகமா வருது. ஒண்ணு அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கணும், இல்ல காரை திருப்பி எங்கேயாவது மரத்துல மோதணும். ஒரே வினாடியில நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த சின்ன உயிருக்கு ஒரு ஆபத்து வர. கார் டமால்னு ஒரு மரத்துல வந்து மோதிருச்சு. நெத்திலையும் கையிலையும் நல்ல அடி. அதுக்கப்புறம் மயக்கமாயிட்டேன்.
இப்ப சொல்லுங்க, ஒரு அல்பமான ஆட்டுக்குட்டிக்காக புது கார மரத்துல மோதி தன்னுடைய உயிரையே இழக்க துணிஞ்சிட்டாளே நிர்மலா. இது சரித்திரத்துல எழுத வேண்டிய சம்பவமா இல்லையா?
நிச்சயமா.
முதல்ல பத்திரிகையில எழுதுங்க.
கண்டிப்பா எழுதுறோம். மிஸ் நிர்மலாவுக்கு ஜீவகாருண்ய திலகம்னு பட்டம் கொடுத்தாலும் பொருந்தும். பேருக்காகவோ புகழுக்காகவோ நான் இதை என்னுடைய ஆத்ம திருப்திக்காக செஞ்சேன். இதை பேப்பர்ல போட சொல்ற நோக்கமே எல்லாருக்கும் இந்த
ங்கிறதுக்காகத்தான். இல்லம்மா?
ஆமா. அப்ப நாங்க வரோங்க. செய்தி போடுங்க.
என்ன யாருன்னு நீங்க கேட்கலையே, நான் தான் நிர்மலா.
வாங்க, நான் உங்களை அனுப்பிட்டு வந்துடுறேன். வாங்க.
ஏம்மா, ஒரு ஆட்டுக்குட்டிக்காக கார மரத்துல மோதி இருக்கிறீ அம்மா.
அப்பா, நான் சொன்னதுல நீங்களும் நம்பிட்டீங்களா? பேப்பர்ல என் பேர் வரணுங்கிறதுக்காக நான் செஞ்ச பப்ளிசிட்டி ஸ்டண்ட்.
அடடே, நானும் நிஜமாவே நம்பிட்டம்மா. குட், என் பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி. நான் உன் கட்சி. நாளை காலையில பத்திரிகை எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் காஃபி.
அவளை பாராட்டுறீங்களா? அவ செஞ்சது தப்புன்னு உங்களுக்கு தோணல? ஒரு நல்ல காரியத்துக்கு போக இருந்த காரை கொண்டு போய் மோதிட்டு வந்து நிக்கிறாளே, அவன் மேல உங்களுக்கு கோவம் வரல?
மீனாட்சி, நீ சொல்றதுதான் கரெக்ட். நான் உன்னுடைய கட்சி. நிர்மலா, நீ செஞ்சது தப்பு.
சாதாரண தப்பா? போலி புகழுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணி எல்லாத்தையும் கெடுத்துட்டீடி பாவி.
சாரிம்மா, அப்பா மாப்பிள்ளை பார்க்க போற விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன்.
மறந்துட்டியா? இன்னைக்கு சேதமாயி நிக்கிறது நம்ம வீட்டு கார் இல்லடி, உன் வாழ்க்கை. கார மோதுறது மரத்துல இல்லடி, என் நெஞ்சில.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. மன்றத்துக்கு தலைவியானக்கு அப்புறம் 10 நாளா என் பேப்பர்ல என் பேர் வரலங்கிற ஆத்திரத்தாலதான் நான் அப்படி செஞ்சேன்.
அப்படியா? ஏண்டி, திருடுறவ குடிக்கிறவ இவங்க பேரும் தான் பேப்பர்ல வருது. போலி புகழுக்காக ஊரை ஏமாத்த உன் பேரும் தான் வருது. அவங்களுக்கு உனக்கு என்னடி வித்தியாசம்? இனிமே நான் உன் அம்மாவும் இல்ல, நீ எனக்கு மகளும் இல்ல. இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது. புரிஞ்சுதா?